அந்த கார் ரெண்டுத்தையும் அனுப்பிவிடுப்பா. ஐம்பத்தொன்பது இருபத்தி நாலுல போட்டோம். அப்படியே ரூட்டை கொஞ்சம் கிளியரன்ஸ் பண்ண சொல்லுங்க. அங்க போலீஸ் வண்டிக்கு இது பாரு ஏத்தாப்புல அதை கொஞ்சம் வழி விட சொல்லுங்க. அன்பார்ந்த மாம்பழப்பட்டு பகுதியில் நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் அன்னியூர் சிவா அவர்கள் இப்பொழுது வாக்கு சேகரிப்பார்கள்.
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, வா பாய் வா பாய், சலாம், வணக்கம் வணக்கம். தமிழ வாணா வாணா மேல வாணா. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே, வணக்கத்துக்குரிய விக்கிரவாண்டி வாக்காள பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கிற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக தமிழகத்துடைய முதல்வர், தங்க தலைவர், பதவியேற்ற நாள் முதல் இன்று வரை பெண்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வருகிற நம்முடைய இதய தெய்வம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆசியோடும், வருங்கால தமிழகத்தை வழிநடத்த இருக்கக்கூடிய இளைஞர்களின் எழுச்சி நாயகர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆசியோடும், நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவோடும், காணை தெற்கே ஒன்றியத்தை பொறுப்பெடுத்து என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வீதி வீதியாக நடந்து வாக்குகளை சேகரித்து வருகிற நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அருமை அண்ணன் பொய்யாமொழி அவருடைய புதல்வர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், எனக்காக என்னை அறிவித்த நாள் முதல் இன்று வரை கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என் அருமை நண்பர் டாக்டர் பொன் கௌதம சிகாமணி அவர்களுக்கும், வருகை தந்திருக்கிற தஞ்சை மாவட்டத்துடைய செயலாளர் அருமை பெரியவர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மாமா கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும், அருமை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் அவர்களுக்கும், கும்பகோணம் துணை மேயர் அவர்களுக்கும், மாவட்ட ஒன்றிய பகுதி மகளிர் அணி இளைஞரணி நிர்வாகிகளுக்கும், என்னுடைய ஆருயிர் நண்பர் சட்டமன்ற கொறடா என்னுடைய ஆறுயிர் நண்பர், இன்னும் சொல்ல போனா என்னுடைய குடும்ப நண்பர் கொறடா அவர்களுக்கும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கள் சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்க கேட்டுட்டு இருக்கேன். என்னுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த கழகத்திலே பல பேரை பயிற்றுவித்து சட்டமன்ற உறுப்பினராக அழகு பார்க்கிற எங்கள் அண்ணன் திருவிடை மருதர் சே ராமலிங்கம் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கிற ஒன்றிய செயலாளர் அனைவருக்கும் உங்கள் பாதம் பணிந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த ஊருக்கு வடக்கே இருக்கிற அன்னியூர் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்னை தமிழகத்துடைய முதல்வர் வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளையாக இருப்பேன், உங்கள் தம்பியாக இருப்பேன். இந்த பகுதிக்கு தேவையான வசதிகளை மாம்பழப்பட்டு கிராமத்திற்கு நிச்சயமாக செய்து தருவேன். நான் ஒரு கிராமத்திலிருந்து வந்திருக்கிறேன். உங்களுக்கு பஸ் வசதி என்றாலும், தானியக்களம் என்றாலும், ஐமாஸ் லைட்டாக இருந்தாலும் அனைத்தையும் செய்து தருவதற்கு தான் நம்முடைய அமைச்சர் அவருடைய மகன் மாவட்ட செயலாளர் டாக்டர் கௌதம சிகாமணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த பகுதிக்கு பொறுப்பேற்றக்கூடிய நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர் உதவியோடு நிச்சயமாக இந்த தொகுதியை வளம் பெறச் செய்வேன் என்று கூறி என்னை ஒன்னாம் நம்பர் பொத்தானை அழித்து உதயசூரியன் சின்னத்திலே பெருவாரியான வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது மாவட்ட செயலாளர் அவர்கள் உரையாற்றுவார்.
இவ்வளவு சிறப்பான ஒரு எழுச்சியான வரவேற்பை ஏற்பாடு செய்திருக்கிற கிளைக்கழக செயலாளர் ஏழுமலை அவர்களுக்கும், சக்திவேல், அண்ணாமலை, ஏழுமலை, சதீஷ், ஸ்ரீனிவாசன், ராஜா, ரவி, சுந்தரம், தனிகா, மாசிலாமணி, வெங்கடேசன், ஏழுமலை, கோதண்டம், நீலவண்ணன், தேவராஜ் உள்ளிட்ட சகோதரர்களுக்கும், அதே போல இங்கே தஞ்சை மாவட்டத்திலிருந்து இங்கே வந்து தேர்தல் பணியாற்றிக் கொண்டிருக்கிற மாவட்ட கழக செயலாளர் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும், சட்டமன்ற கொறடா அண்ணன் கோவி செழியன் எம்எல்ஏ அவர்களுக்கும், அண்ணன் அன்பழகன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களுக்கும், துணை மேயர் தமிழ்வண்ணன் அவர்களுக்கும், கழக தோழர்கள் அனைவருக்கும், இந்தியா கூட்டணி கட்சியை சார்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றியை கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் தளபதியின் சின்னம், அண்ணன் உதயநிதி ஸ்டாலினின் சின்னம், அண்ணன் சிவாவின் சின்னம். நன்றி, வணக்கம்.
கொடுக்குறோம். நீங்க போடு போடு பேச.